வணக்கம். அமெரிக்காவில் எம்ஜிஆர் பாட்டு பாடிக்கொண்டே சைக்கிள் ஓட்டி மகிழ்ந்த முதலமைச்சர் mk Stalin இணையத்தில் தீயாக பரவும் வீடியோ. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்காவில் எந்த எம்ஜிஆர் பாட்டு பாடிக்கொண்டே சைக்கிள் ஓட்டி சென்றார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை இலக்காக நினைத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கில் அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் stalin. அதாவது கடந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்று தமிழகத்திலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். அதன்படி அமெரிக்காவின் முதல் நகரமாக சான் பிரான்சிஸ்கோ சென்று இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுமார் 4 நாட்கள் அங்கு தங்கியிருந்து பல்வேறு தொழில் முதலீட்டாளர்களையும் முன்னணி நிறுவனங்களின் அதிகாரிகளையும் சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார். இதன் பயனாக 1000 கோடிக்கும் அதிகமான முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு ஈர்க்கப்பட்டுள்ளன. புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து அமெரிக்காவின் சிகாகோ நகரத்திற்கு சென்றார். ஒரு வாரத்திற்கு மேலாக சிகாகோவில் தங்கியிருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கும் பல்வேறு முதலீட்டாளர்களையும் அமெரிக்காவில் தமிழர்களையும் சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது சிகாகோவில் இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எம்ஜிஆர் பாட்டு பாடியபடி சைக்கிள் ஓட்டிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது இந்திய நேரப்படி இங்கு காலை நேரம் என்றால் அமெரிக்காவில் மாலை வேளையாகும். அந்த வகையில் மாலையில் சிகாகோ நகரில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சைக்கிள் ஓட்டி மகிழ்ந்த வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. இதில் சிகாகோ நகரின் சாலைகளிலும் கடற்கரை பகுதிகளிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மகிழ்ச்சியாக பாட்டு பாடியபடி சைக்கிள் ஓட்டி செல்கிறார். குறிப்பாக இந்த வீடியோவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எம்ஜிஆர் பாட்டு பாடியபடி சைக்கிள் ஓட்டி சென்றதாக தெரிகிறது. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் நடித்த பணக்கார குடும்பம் எனும் திரைப்படத்தில் வரும் ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்கள் என்னும் பாடலைத்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாடிக்கொண்டு சென்றதாக தெரிகிறது. அதிக காற்று மற்றும் இரைச்சல் காரணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாடிய பாடல் அந்த வீடியோவில் சரியாக கேட்கவில்லை. இருப்பினும் திமுகவினர் பலரும் இந்த பாடலை குறிப்பிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களது சைக்கிள் வீடியோவை ஷேர் செய்து வருகின்றனர். மேலும் அந்த வீடியோவில் இந்த பாடல் வரிகளுக்கு ஏற்பதான் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் செய்கைகள் செய்கிறார். குறிப்பாக ஒரு இடத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உழைக்கும் மக்களை குறிக்கும் வகையில் கைகளை உயர்த்தி காட்டியிருக்கிறார். மேலும் பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எம்ஜிஆர் ரசிகர் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. அந்த வகையில் அமெரிக்காவின் சிகாகோ நகரில் மாலை நேரத்தில் கடற்கரை ஓரத்தில் எம்ஜிஆர் படத்தின் இந்த பாடலை பாடிக்கொண்டுதான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சைக்கிள் ஓட்டி மகிழ்ந்திருக்கிறார். அமெரிக்காவில் தொடர்ந்து பல்வேறு முதலீட்டாளர்களை சந்திக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனக்கு கிடைக்கும் ஓய்வு நேரங்களில் இதுபோன்று மனதுக்கும் உடலுக்கும் நன்மை தரக்கூடிய சில விஷயங்களில் ஈடுபட்டு வருகிறார். அமெரிக்காவின் சிகாகோ நகரில் மாலை நேரத்தில் கடற்கரை ஓரத்தில் எம்ஜிஆர் படத்தின் பாடலான ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்கள் என்ற பாடலை மகிழ்ச்சியோடு பாடியபடி சைக்கிள் ஓட்டி மகிழ்ந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.